அதிகாரம் நான்கு கோகாத்து என்னும் லேவியர் குல மரபினரின் கடமைகள் ஆண்டவர் மோசையிடமும் ஆரோனிடமும் கூறியது லேவியின் புதல்வர்களிலிருந்து கோகாத்தின் புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரையுள்ள அனைவரையும் கணக்கெடு சந்திப்பு கூடாரத்தில் கோகாத்து புதல்வரின் மிக புனிதமான பணி இதுவே பாளையத்தினர் புறப்பட்டு போது ஆரோனும் அவன் புதல்வரும் உள்ளே சென்று மூடு திரையை இறக்கி அதனைக் கொண்டு உடன்படிக்கை பேழையை மூடுவர் பின் வெள்ளாட்டுத் தோலால் அதனை மூடி கருநீலமான ஒரு துணியை அதன்மேல் விரித்து நிலைக்கால்களில் வைப்பர் திருமுன் அப்பத்து மேசையின் மேல் அவர்கள் ஒரு நீல துணியை விரிப்பார்கள் அதன் மேல் தட்டுகள் பூக்கரண்டிகள் கிண்ணங்கள் நீர்ம படையலுக்கான குவளைகள் ஆகியவற்றை வைப்பார்கள் அப்பம் அதன் மேல் எப்போதும் இருக்கும் பின் அவர்கள் அவற்றின் மேல் ஒரு கரும் சிவப்பு துணியை விரித்து அவற்றை வெள்ளாட்டு தோலால் மூடி நிலைக்கால்களில் வைப்பார்கள் பின்னர் அவர்கள் ஒரு நீல துணியை எடுத்து அதை விளக்கு தண்டு அதன் விளக்குகள் அதன் திரிகள் அதன் சாம்பல் தட்டுகள் ஆகியவற்றின் மேலும் எண்ணெய்க்காக பயன்படுத்தும் பாத்திரங்கள் அனைத்தின் மேலும் விரிப்பார்கள் அவர்கள் அதனை அதன் துணைக்காலன்களோடு ஒரு வெள்ளாட்டு தோலால் மூடி அதனை சுமக்கும் சட்டத்தின் மேல் வைப்பார்கள் பின் பொன் பீடத்தின் மேல் ஒரு நீல துணியை அவர்கள் விரித்து வெள்ளாட்டு தோலால் அதனை மூடி நிலைக்கால்களில் வைப்பார்கள் தூயக பணியில் பயன்படுத்தும் அனைத்து பாத்திரங்களையும் அவர்கள் எடுத்து அவற்றை ஒரு நீல துணியில் வைத்து வெள்ளாட்டு தோளால் அவற்றை மூடி சுமக்கும் சட்டத்தின் மேல் வைப்பார்கள் அவர்கள் பலிபீடத்திலிருந்து சாம்பலை வெளியே எடுத்துவிட்டு அதன் மேல் ஊதா துணி ஒன்றை விரிப்பார்கள் திருப்பணியில் பயன்படுத்தும் தீச்சட்டிகள் முள்குரட்டுகள் சாம்பல் கரண்டிகள் கலங்கள் ஆகிய பலிபீடத்துக்கு துணைக்கலன்கள் அனைத்தையும் அவர்கள் அதன் மேல் வைப்பார்கள் வெள்ளாட்டு தோலை அதன் மேல் விரித்து மூடி அதன் நிலைக்கால்களில் வைப்பார்கள் பாளையம் பேர்தலின் போது ஆரோனும் அவன் புதல்வரும் திரு உறைவிடத்தையும் திரு உறைவிடத்து பணிகலன்கள் அனைத்தையும் மூடிய பின்னரே போகாத்தின் புதல்வர் இவற்றை தூக்கி செல்ல வேண்டும் ஆனால் அவர்கள் சாகாத படிக்கு புனித பொருட்களை அவர்கள் தொடக்கூடாது மீறினால் அவர்கள் சாவுக்கு உள்ளாவார்கள் இவையே கோஹாத்தின் புதல்வர்கள் எடுத்து செல்ல வேண்டிய சந்திப்பு கூடார பொருட்களாகும் விளக்கிற்கான எண்ணெய் வாசனை தூபம் அன்றாட உணவு படையல் திருப்பொழிவு எண்ணெய் ஆகியவற்றிற்கான பொறுப்பு குரு ஆரோன் புதல்வன் இலையாசரை சார்ந்தது திரு உறைவிடம் முழுவதையும் அதிலிருந்து அனைத்தையும் தூயகத்தையும் அதிலிருக்கும் பாத்திரங்களையும் அவனே மேற்பார்வையிட வேண்டும் ஆண்டவர் மோசையிடமும் ஆரோனிடமும் கூறியது லேவியருள் கோகாத்து மரபை சார்ந்த குடும்பங்கள் அழிந்து படாதிருக்கட்டும் எனவே புனிதமிகு பொருட்களை அவர்கள் நெருங்கி வருகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது ஆரோனும் அவன் புதல்வரும் உள்ளே சென்று அவர்களின் ஒவ்வொருவனும் செய்ய வேண்டியது பற்றியும் தூக்கி செல்ல வேண்டியது பற்றியும் கட்டளையிடுவர் ஆயினும் புனித பொருட்கள் மூடப்படும்போது கோகாத்தியர் உள்ளே சென்று பார்க்க கூடாது வீறினால் அவர்கள் சாவுக்கு உள்ளாவார்கள் கெர்சோன் என்னும் லேவியர் குல மரபினரின் கடமைகள் பின்னர் ஆண்டவர் மோசையிடம் கூறியது கெர்சோன் புதல்வர்களையும் அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு சந்திப்பு கூடார வேளையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரையுள்ள அனைவரையும் கணக்கெடு பணி செய்ய வேண்டியவரும் சுமைகள் தூக்க வேண்டியோருமான கெர்சோனியர் குடும்பங்களின் பணி இதுவே அவர்கள் எடுத்து செல்ல வேண்டியவை திரு உறைவிடத்தின் திரைகள் மூடு திரையோடு சேர்ந்து சந்திப்பு கூடாரம் அதன் மேலே உள்ள வெள்ளாட்டு தோல் மூடு திரை சந்திப்பு கூடாரத்தின் வாயில் திரை சுற்றுமுற்று தொங்கு திரைகள் திருவுரைவிடத்தையும் பலிபீடத்தையும் சுற்றியிருக்கும் முற்றத்தின் வாயில் திரை அவற்றின் கயிறுகள் அவர்களின் வேலைக்கான அனைத்து கருவிகள் ஆகியவை அவை தொடர்பான அனைத்து பணிகளையும் அவர்கள் செய்வார்கள் ஆரோன் அவர் புதல்வர் ஆகியோரின் கட்டளைப்படியே கெர்சோனியர் புதல்வர் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் அதாவது அவர்கள் செய்ய வேண்டியவை சுமக்க வேண்டியவை அனைத்தும் இருக்கும் தூக்கி செல்ல வேண்டிய பொறுப்பு அனைத்தையும் நீங்கள் அவர்களிடம் விட்டுவிடுங்கள் இதுவே சந்திப்பு கூடாரத்தில் கெர்சோனியர் குடும்பங்கள் செய்ய வேண்டிய பணியாகும் அவர்களின் பணி குருவாகிய ஆரோன் மகன் இத்தமாரின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும் மெராரி என்னும் லேவியர் குல மரபினரின் கடமைகள் மெராரி புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை உள்ள அனைவரையும் கணக்கெடு சந்திப்பு கூடாரத்தின் மொத்த வேலையில் அவர்கள் தூக்கிச் செல்ல வேண்டியவற்றிற்கான ஏற்பாடு பின்வருமாறு திருவுறைவிடச் சட்டங்கள் அதன் குறுக்குச் சட்டங்கள் தூண்கள் பாதங்கள் சுற்றுமுற்ற தூண்கள் அவற்றின் பாதங்கள் முளைகள் கயிறுகள் அவற்றுக்கான எல்லா கருவிகள் அவை தொடர்பான அனைத்து பணிகள் ஆகியவையே அவர்கள் தூக்கிச் செல்ல வேண்டிய பொருள்களை பேர் குறித்து அவர்களிடம் ஒப்படை இதுவே சந்திப்பு கூடாரத்தில் மெராரியர் குடும்பங்கள் செய்ய வேண்டிய மொத்த பணியாகும் அவர்கள் குரு ஆரோனின் மகன் இத்தமாரின் கீழ் இருப்பார்கள் லேவியரை கணக்கெடுத்தல் மோசியும் ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்களும் சேர்ந்து கோகாத்தியர் புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடுத்தார்கள் சந்திப்பு வேலையின் வந்த வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரையும் கணக்கெடுத்தார்கள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டவர்களின் தொகை இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆகும் மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே மோசையும் ஆரோனும் எண்ணியதில் கோகாத்தியர் குடும்பங்களில் சந்திப்பு கூடார பணி செய்தோரின் மொத்த தொகை இதுவே தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கெர்சோன் புதல்வருள் எண்ணப்பட்டோர் பின்வருமாறு சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரிலும் தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது பேர் ஆவர் ஆண்டவர் வார்த்தையின்படி மோசையும் ஆரோனும் எண்ணியதில் கெர்சோனியர் குடும்பங்களில் சந்திப்பு கூடார பணி செய்தோரின் மொத்த தொகை இதுவே தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக மெராரியர் குடும்பங்களில் எண்ணப்பட்டோர் பின்வருமாறு சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரிலும் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் மூவாயிரத்து இருநூறு பேர் மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே மோசேயும் ஆரோனும் எண்ணியதில் மெராரியர் குடும்பங்களில் எண்ணப்பட்டோர் இவர்களே மோசேயும் ஆரோனும் இஸ்ரேல் தலைவர்களும் எண்ணியதில் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் எல்லாரும் பின்வருமாறு சந்திப்பு கூடார வேளையில் சுமை தூக்கும் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்தவர்களில் எண்ணப்பட்டோர் எண்ணாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர் ஆவர் மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே அவர்களில் ஒவ்வொருவரும் பணி செய்யும் சுமை சுமக்கவும் நியமிக்கப்பட்டனர் இவ்வாறு ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடி அவர் அவர்களை கணக்கெடுத்தார்